ONGC குழாய் பதித்து ஒரு மாதத்தில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டுள்ளதால் கதிராமங்கலம் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் கதிராமங்கலம் கிராமத்தில் கடந்த ஜூன் 1ஆம் தேதி ONGC நிறுவனம் ராட்சச இயந்திரங்களை கொண்டு கிணறுகளை அமைத்து குழாய்களை பதித்தது. அதற்கு கதிராமங்கலம் கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் சுமார் 2000 போலீசார் உதவியுடன் ONGC நிறுவனம் பணியை முடித்தது. இந்நிலையில் இன்று ONGC பதித்துள்ள எண்ணெய் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு எண்ணெய் கசிந்துள்ளது. மேலும் குழாயில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ONGC அதிகாரிகள் தீயை அணைத்து குழாயை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் எண்ணெய் கசிவு ஏற்பட்டுள்ள இடங்களில் தீப்பற்றி விடாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்பு துறையினர் வரவழைக்கப்பட்டுள்ளனர். குழாய் பதித்து ஒரு மாதத்தில் கசிவு என்றால் இப்படியே விட்டால் என்னவாகும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்தை ஆய்வு செய்ய வந்த துணை ஆட்சியர் பொதுமக்களின் எதிர்ப்பால் வெளியேறினார். இதனால் கதிராமங்கலத்தில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.